தமிழக அரசின் செய்தித்துறையில் அரசு உதவி மக்கள் தொடர்பு அலுவலர்களாக DMK ஐடி விங்கை சேர்ந்தவர்களை நியமிக்க திமுக முயன்று வருவது இது மக்களுக்கான அரசு நிர்வாகம் நடக்கும் இடமா அல்லது திமுக எனும் கட்சியின் தலைமையிடமா என்ற சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
ஏற்கனவே அரசு திட்டங்கள் என்ற பெயரில் ஸ்டாலின் என்னும் பிம்பத்தை பிரதானப்படுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக பிரச்சாரத்தை முன்னெடுத்து வருகிறது திமுக. இதில் இன்னும் ஒரு படி மேலே போய் தமிழக அரசு துறைகளின் முக்கிய தகவல்கள், திட்டங்களை செய்தி ஊடகங்கள் மூலமாகவும் யூடியூப் சேனல்கள் மூலமாகவும் பல்வேறு வழிகளில் மக்களுக்கு எடுத்துரைப்பதற்கென ராதாகிருஷ்ணன், ககன்தீப் சிங் பேடி, தீரஜ்குமார், அமுதா போன்ற மூத்த ஐ ஏ எஸ் அதிகாரிகளை நியமித்தது இந்த விளம்பர திமுக அரசு. அரசு திட்டங்களையும் சாதனங்களையும் மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்காகவே தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை என்ற தனித்துறை உருவாக்கப்பட்டு மு பெ சாமிநாதன் என்ற அமைச்சரின் கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கி வருகிறது. அப்படி இருக்கையில் அரசின் திட்டங்களை மக்களிடம் கொண்டு சேர்க்க நான்கு மூத்த ஐ ஏ எஸ் அதிகாரிகளை விளம்பர திமுக அரசு நியமித்தது ஏன்? அரசு திட்டங்களை மக்களிடம் கொண்டு சேர்க்கவா அல்லது தேர்தலை ஒட்டி திமுகவை மக்களிடம் பிரபலப்படுத்தவா என்ற விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. அதன் நீட்சியாக தமிழக அரசின் செய்தித்துறையில் அரசு உதவி மக்கள் தொடர்பு அதிகாரிகளாக திமுகவின் ஐடி விங்கை சேர்ந்தவர்களை நியமிக்க திமுக முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக வெளியாகியிருக்கும் தகவல் தமிழக மக்களுக்கான அரசு நிர்வாகம் நடக்கும் இடமா அல்லது திமுக என்னும் கட்சியின் தலைமையிடமா என்ற சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது அரசு உதவி மக்கள் தொடர்பு அதிகாரிகள் நியமனம் தொடர்பாக எந்தவித பொது அறிவிப்பையும் வெளியிடாமல், எழுத்துத் தேர்வும் நடத்தாமல் பெயரளவில் விண்ணப்பங்களை வரவேற்றுவிட்டு திமுகவின் ஐடி விங்கை சேர்ந்தவர்களை நியமனம் செய்ய காய்களை நகர்த்தி வருகிறது திமுக. தமிழக அரசின் செய்தித்துறையில் அரசு உதவி மக்கள் தொடர்பு அலுவலர் பணியிடங்கள் டிஎன்பிஎஸ்சி மூலமே தேர்வு நடத்தி நிரப்பப்படும் என இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அரசாணை வெளியிட்டது விளம்பர திமுக அரசு. அது மட்டுமின்றி அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் journalism, mass communication, multimedia, public relation, விளம்பரம், விஷுவல் கம்யூனிகேஷன், மீடியா சயின்ஸ் உள்ளிட்ட துறைகளில் படித்து பட்டம் பெற்றவர்கள் டிஎன்பிஎஸ்சி மூலம் இப்பணியிடங்களுக்கு நியமிக்கப்படுவார்கள் எனவும் அரசாணையில் தெள்ள தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்படி இருக்கையில் அரசாணையை பின்பற்றாமல் தன்னிச்சையாக விண்ணப்பங்களை வரவேற்று அரசின் செய்தித்துறையில் அரசு உதவி மக்கள் தொடர்பு அலுவலர் பணியிடங்களை திமுகவின் ஐடி விங்கை சேர்ந்தவர்களை கொண்டு நிரப்ப திமுக மேற்கொண்டு வரும் முயற்சி முழுக்க முழுக்க எதிர்வரும் சட்டசபை தேர்தலை ஒட்டிய சூழ்ச்சியே என்ற விமர்சனம் எழுந்துள்ளது. அதாவது அரசு திட்டங்களை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் இடத்தில் திமுகவின் IT wing ஊழியர்களை நியமித்து அதன் மூலம் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அரசு பணத்தில் திமுக என்னும் தனிப்பட்ட கட்சி சார்ந்த பிரச்சாரங்களை முன்னெடுப்பதே இதன் பின்னணியில் இருக்கும் திமுகவின் திட்டம் என்கின்றனர் விவரம் அறிந்தவர்கள். இப்படி மக்களின் வரி பணத்தில் சம்பளம் வாங்கும் ஐ ஏ எஸ் அதிகாரிகள் முதல் உதவி மக்கள் தொடர்பு அலுவலர் வரை அனைவரையும் திமுகவின் பிரச்சார பீரங்கிகளாக களமிறக்கி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள வியூகங்களை கட்டமைத்து வருகிறது திமுக. திமுகவின் இந்த கீழ்த்தரமான போக்கால் அரசு வேலையை எதிர்பார்த்து காத்திருக்கும் தகுதியானவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதோடு அரசு நிர்வாகத்தையே இது சீர்குலைக்கும் என்பதுதான் வேதனையின் உச்சமாக உள்ளது. மக்களுக்கான திட்டங்களை சொல்லி நியாயமான முறையில் தேர்தலை எதிர்கொள்ள முடியாத திராணியற்ற திமுக பேடியைப் போல குறுக்கு வழியில் ஆட்சியை பிடிக்க முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. ஆனால் என்னதான் திமுக தலைகீழாக நின்று தண்ணீர் குடித்தாலும் சரி, முட்டி போட்டு மண்டியிட்டாலும் சரி, படுதோல்வி என்ற தீர்ப்பை திமுகவுக்கு பரிசளிக்க மக்கள் ஏற்கனவே தீர்மானித்து விட்டார்கள் என்பதே கள நிலவரமாக உள்ளது.